Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல Neram Nalla Neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம Neram Nalla Neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக தாந்திரிகம் சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் ஸ்ரீ தாந்திரிக் Astrology நிறுவனரும் 5 தலைமுறை பாரம்பரிய தாந்திரிக ஜோதிடருமான Dr.S.Vijay Sethu Narayanan அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றுலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
இறைவன் நல்லா நல்லா இருக்கோம் மேம். ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராஹி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரியநாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராஹி நமோஸ்துதே. அழகான வாய்ப்பளித்த Puthuyugam தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். வணக்கம் மேம்.
சார் நிகழ்ச்சி தொடக்கத்திலே நேர்கள் இருக்காங்க, பேசிட்டு வந்துடலாம். வணக்கம், Neram Nalla Neram, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ராதாங்கம்மா. என் பொண்ணுக்கு பேசணும்ப்பா.
எந்த ஊர்ல? எங்க இருந்துமா?
கீர்னூர்லேருந்து பேசுகிறேங்க, புதுக்கோட்டையிலேருந்து.
சரி, யாருக்கா கேக்குறீங்கம்மா?
என் பொண்ணுக்காங்கப்பா.
பொண்ணோட பேரு வயது சொல்லுங்கம்மா.
பொண்ணு பேர் ஆர்த்தி.
ம்,
2002 1வது மாதம் 23ஆம் தேதி பிறந்திருக்கு.
சரிம்மா. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ராசி வந்து ரிஷப ராசி, கார்த்திகை நட்சத்திரம்.
ம், சரி. லக்னம்மா?
லக்கணம் தெரியுங்களே.
சரி, தொடர்ந்து உங்க கேள்வியை கேளுங்கம்மா.
அம்மா காலை வணக்கம்மா.
ஆ சொல்லுங்க சார்.
அம்மா கீர்னூர்ல எங்க இருக்கீங்க?
இங்கே அண்ணா சிலைக்கிட்ட சார்.
சரி, நீங்க வந்து செய்ய வேண்டியது என்னன்னா, விடாம வீரமகாளியை மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க, சரிங்களா? வீரமகாளியை மனசுக்குள்ள நினைச்சு அங்க மந்திர மகாமுனியர் இருப்பார். சரி, நீங்க போயிருக்கீங்களா வீரமகாளி கோயிலுக்கு?
ஆ போயிருக்கோங்க சார்.
நீங்க அங்க போயிட்டு மந்திர மகாமுனியார் கோயிலுக்கு உங்க பொண்ணையும் கூட்டின்னு போங்க. கூட்டின்னு போயிட்டு மந்திர மகாமுனியார் கிட்ட அமைதியா உட்காந்துட்டு சில பிரார்த்தனைகள் பண்ணுங்க. உங்க வீட்டில் எல்லாமே நல்லதா நடக்கணும்னு நினைச்சு அங்க விபூதி எடுத்துன்னு, அதாவது உங்க திருநீர் எடுத்துட்டு வந்து அதை ஒரு மஞ்சள் கலர் துணியில உங்க வீட்டுக்கு முன்னாடி கட்டுங்கம்மா. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அதை காப்பாற்றி கொடுப்பாருமா. அதை நீங்கள் கண்கூடா உணர்வீங்க. அதே மாதிரி ஒரு மீச முறுக்குன தெய்வம் தான் உங்கள் குலதெய்வமாக இருக்குது. அந்த குலதெய்வத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை விடாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 ரூபாயோ 10 ரூபாயோ எவ்வளோ உங்களால் முடியுமோ முதல் காசு எடுத்து வச்சுட்டே வாங்கம்மா. இது நிறைய மாற்றத்தை கொடுக்கும். அதே போல் இன்னைக்கு சாயங்காலம் 5 to 6 வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கம்மா. எங்கள் நிகழ்ச்சிக்கு காண்டாக்ட், that is like எங்கள் ஃபோன் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு ஒரு அன்பு பரிசு வந்து ஒரு வாரத்துக்குள்ளே உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வைப்போம். ஃபோன் நம்பர் அட்ரஸோட கொடுத்தீங்கன்னா பண்ணிக்கலாம். ஒருவேளை கீர்னூராக தான் இருக்கிறதுனால திருச்சியில் ஆஃபீஸில் நேரடியாக வந்து சந்திக்கணும்னு நினச்சாலும் நேரடியாக வந்து அந்த அன்பு பரிசை வாங்கிக்கலாமா. நன்றி.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? இணைப்புல இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க. Neram Nalla Neram நிகழ்ச்சியில இணைந்திருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
பட்டாபிராமன்.
சரி சார், யாருக்கா கேக்குறீங்க?
பொண்ணு வரன் கேட்கணும்.
பொண்ணோட பேரு, வயது சொல்லுங்க.
வயது வந்து 25.
சரி, ராசி நட்சத்திரம்?
12/10 12/10/99.
சரி
ராசி வந்து விருச்சிக ராசி, விசாக நட்சத்திரம், மிதுன லக்னம்.
சரி சரி, உங்க கேள்வியை தொடர்ந்து கேட்கலாம்.
ஐயா காலை வணக்கம் ஐயா.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
ஐயா, அந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் ஐயா நீங்கள் விடாமல் வந்து நம்ம கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் வழிபாடு பண்ணிக்கணும். இந்த பொண்ணு நான் ஏன் பணிவாக இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, இந்த பொண்ணுக்கு வந்து நீங்கள் கல்யாணம் சம்பந்தமான விஷயங்கள்லாம் பண்ணும் பொழுது கவனமாக அஸ் அ ஃபாதராக சொல்கிறேன், நானும் ஒரு பெண்ணை ஈன்றெடுத்த ஒரு தந்தையாக சொல்கிறேன். அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அந்த பொண்ணோட ஆக்டிவிட்டீஸும் சரி, அந்த பொண்ணு தங்கமான பொண்ணுங்க, பட் இருந்தாலும் ஒரு குழந்தைத்தனம் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து இருந்துட்டு இருக்கும். அந்த குழந்தைத்தனம் போகிறதுக்காகத்தான் நான் கபாலீஸ்வர் கற்பகாம்பாலை எப்பெல்லாம் டைம் கிடைக்கிறதோ பண்ணணுங்கய்யா. கட்ட பொருத்தமும் நட்சத்திர பொருத்தத்தோட பார்க்கணும். இந்த கேட்ட நட்சத்திரம் கோட்டை கட்டியாலும், பரணி நட்சத்திரம் தரணியாலும், இந்த மாதிரி விஷயங்கள் ஜோசியத்தெல்லாம் போகாமல் ஜோதிடத்தை ஜோதிடமாக பார்க்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய ஜோதிடரை பார்த்து கட்ட பொருத்தம் பார்த்து, ஏன்னா இந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தால ஆமான்னு சொல்லுவாங்க, நைட்டு இல்லைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி குழந்தைத்தனம் நிறைய இருக்குங்கய்யா. இது வந்து நீங்கள் ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துட்டு கல்யாணங்கள் பண்ணுறதும், அதே மாதிரி பெரியவர்களால் நிச்சயிக்கப்பட்டு பண்ணக்கூடிய கல்யாணம் வந்து மறுமணம் இல்லாத திருமணமாக அமையும்யா. அதே மாதிரி இன்னைக்கு சாயங்காலம் 5 to 6 கால் பண்ணுங்க. கால் பண்ணிங்கன்னா எங்களோட ஸ்டாஃப் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. உங்கள் ஃபோன் நம்பர், அட்ரஸ் இதில் கொடுத்தீங்கன்னா ஒரு ஆன்மீக பரிசு வந்து உங்களுக்கு அன்புக்காக நம்ம சனி பயிற்சி யாகத்தில் பண்ணின ஆன்மீக பரிசு வித்தின் அ வீக்குள்ளே உங்களுக்கு வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம்யா. நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? இணைப்புல இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், Neram Nalla Neram நிகழ்ச்சியில இணைந்திருக்கீங்க. சரி, இந்த ஒரு கேள்வி ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் நான் கேட்கணும்னு நினைப்பேன். ஏன்னா இப்போ நம்ம ஜாதகத்தை பத்தி பேசும்போது உங்களுக்கு ஒரு அமைப்பு இருக்கு, கஷ்ட காலம்னா அதை நீங்க அனுபவிச்சே தான் ஆகணும்னு சொல்றீங்க. நல்லது நடந்தாலும் அது யாரு இறைவனே நினைச்சாலும் தடுக்க முடியாது. ஆனா முறையான வழிபாடு அப்படிங்கிறது கஷ்ட காலத்துல நம்ம பண்ணும்போது ஒரு நல்ல மாற்றங்கள் இருக்கும்னு சொல்றீங்க. இதுல எங்களுக்கு ஒரு புரிதல் கொடுங்களேன். இப்ப வழிபாடு செய்யும் போது நம்மளுடைய அந்த கிரக நிலைகள் மாறுமா என்ன?
அதாவது ஒரு இது பண்ணுறதுனால, வழிபாடுகள் செய்கிறதுனால என்ன நடக்கும்னா, திருப்பியும் நம்மளை ஃபாலோ பண்ணக்கூடிய 2019லேருந்து ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே நான் இப்போ என்ன சொல்ல போகிறேன்னு தெரியும். பட் இருந்தாலும் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கோங்க எனது அன்பார்ந்த நேயர்களே, சுவாமிங்கிறது தான் அல்டிமேட். சரியா? அல்டிமேட்னா அந்த சுவாமி தான் தலைவர். சரியா? இதில் நீங்கள் வந்து மாரியம்மனா நினச்சிக்கலாம், சிவனா நினச்சிக்கலாம், பார்வதியாக நினச்சிக்கலாம், நீங்கள் காளியாக நினச்சிக்கலாம், கருப்புசாமியாக நினச்சிக்கலாம், ஏதோ. அப்போ அந்த தெய்வம் தான் அல்டிமேட்டுன்றதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். சரியா? அப்போ அந்த தெய்வங்களோட வந்து அமைச்சர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லா வேலையும் செய்ய முடியாது அப்படிங்கிறதுக்கான விஷயங்களுக்காக தான் அந்த நவநாயகர்கள்னா அந்த அமைச்சர்கள் வந்து பண்ணுறாங்க. அப்போ நம்ம செஞ்ச புண்ணிய பாவத்திற்கு தகுந்த மாதிரி அமைப்புகள் அந்த ஜனனகால ஜாதகத்தில் நல்ல காலங்களில் வரும்போது மேடம் அழகாக சொன்ன மாதிரி அந்த தெய்வங்களே தடுத்து நிறுத்தணும்னு நினச்சாலும் கண்டிப்பாக தெய்வம்லாம் தடுத்தெல்லாம் நிறுத்தாது. நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க, தெய்வம் வந்து அப்படியே பார்ப்பாங்க, சரி நல்லா இருக்கட்டும் அப்படின்னு பார்ப்பாங்க. அப்படிங்கும் பொழுது அந்த ஜனனகால ஜாதகத்தை ஏன் நான் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் சொல்கிறேன், நல்ல காலம் இருந்தாலும் வருஷத்துக்கு ஒரு தடவை ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, அதே மாதிரி தீய காலங்கள் வந்தாலும் பார்த்துக்கோங்க, அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்ன, நல்ல காலத்தில் வரும்போது நான் அப்படிங்கிற ஒரு தலையில் கொஞ்சம் ஹெட் வெயிட் ஆகும், சரிங்களா? இது நம்ம கிடையாது, எல்லாரும் அப்படித்தான், சரிங்களா? அப்போ நம்ம எல்லாரையும் மறப்போம். எது புண்ணிய கணக்கு எது பாவ கணக்கு, ஏன்னா ஒரு பிளானட் மட்டும் நல்லது செய்யாது, நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு கெட்ட பிளானட்டும் வேலை பார்த்துட்டே இருக்கும், அப்போ அது பாவத்தை செய்ய வச்சுட்டே இருக்கும். நான் சொல்றது புரியுதுங்களா? அப்போ எது வந்து இது ஸ்வாட் அனலைசிஸ் மாதிரி தான் ஜோதிடம்ங்கிறது. அப்போ என்ன செய்யக்கூடாதுங்கிறத அதை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள், கெட்ட விஷயம் வராமல் இருக்கிறதுக்குள்ள வழிபாடுகளும் பண்ணிக்கணும். அதே மாதிரி நல்ல விஷயங்கள் இன்னும் நிறைய நல்லது நடக்கிறதுக்குள்ள வழிபாடுகள் கிரக ரீதியாக அதுக்கு தகுந்த மாதிரி அதிதேவதா வழிபாடுகள்லாம் நீங்கள் சுவாமியை வழிபாடுகள் செய்யும் பொழுது நிறைய நன்மைகள் கிடைக்குது. இப்போ மேடம் கேட்டாங்க இன்னொரு கொஸ்டின், கெட்ட விஷயங்கள் காலங்கள் நடக்கும்போது அப்போ உங்களுக்கு மாற்றங்கள் கிரகங்கள் மாறிடுமா அப்படின்னா ரெண்டாவது கட்டத்தில் இருக்கிறது மூணாவது கட்டத்துக்குலாம் போகாது. ஆனால் இப்போ பளிச்சுன்னு இப்படி அடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, அடிக்குதுன்னா அது பாட்டுக்கு அடிச்சுட்டே இருக்கும். நமக்கு மரத்து போகக்கூடிய அமைப்புகள், மரத்து போகிறதுனா அப்படி இப்போ ஏதோ ஒரு ஆப்ரேஷனே பண்ணுறாங்க, ஆப்ரேஷனே பண்ண போகிறாங்கன்னா இப்போ சனி பகவான் ஒருத்தருக்கு போட்டு அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்க ஜனனகால ஜாதகத்துக்கு, அவர் என்னதான் நம்ம பரிகாரம் பண்ணாலும் அந்த இடத்துல அடிச்சுட்டு தான் போவார். ஆனால் சுவாமியை வழிபடுறதுக்கான காரணம் என்ன, அடிக்கும்போது நமக்கே தெரியாது, நமக்கே தெரியாதுன்னா அவர் எந்த அளவுக்கு பண்ணும்போது அதை தாங்கக்கூடிய சக்தியை வந்து சுவாமி தருவார். அப்போ நீங்கள் அடுத்தது கேட்கலாம், அப்போ நான் சுவாமியை வழிபட்டனே, சுவாமி என்னை காப்பாற்றி இருக்கணுமே அப்படின்னா, அப்போது சுவாமி என்ன பண்ணுறாருன்னா அந்த சிஸ்டத்தை உருவாக்கணும். சிஸ்டம்னா அந்த இதை கொண்டு வந்ததே அவர் தான். அப்படிங்கும்போது அவர் என்ன பண்ண மாட்டார் அப்படின்னா, நம்ம சில பேர்கிட்ட ஒர்க் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க, இல்லை டீமாக ஒர்க் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க, நம்மள்ட்டே ஒரு வேலையை கொடுத்துட்டு பின்னாடி வந்து பேக் செக் பண்ணுவாங்க. பேக் செக்னா அவங்களே வந்து அந்த வேலையை எடுத்து போட்டு செய்வாங்க. இந்த மாதிரி வேலையெல்லாம் சாமி செய்ய மாட்டார். அதைத்தான் நான் அடிக்கடி என்ன சொல்லிகிட்டே இருக்கேன், ஒரு கெட்ட காலங்கள் வருதுன்னா நல்லா தெரிஞ்சவங்க, ஜோதிடம்ங்கிறது இன்னைக்கு நேற்று கண்டுபிடிச்சதோ அன்னைக்கு கண்டுபிடிச்சதோ இல்லைங்க, இதெல்லாம் யுகம் தாண்டி இருக்கக்கூடிய அமைப்புகள் தான் ஜோதிடம். ஜோதிடர்களோட தன்மைகள் வேணால் கால வர்த்தமானத்துக்கு தகுந்த மாதிரி மாறிட்டு இருக்கிறது இருந்தாலும் பழமை மாறாத சில ஜோதிடர்கள்லாம் இன்றும் உண்டு, சரிங்களா? இப்போ எங்ககிட்ட வரக்கூடிய அமைப்பெல்லாம் எடுத்து சொல்லிடுவோம், இந்த இடத்துல இப்படி தான் அடிக்க தான் போகுது, இதுக்குள்ள வழிபாடு பண்ணால் இதோட பலன் இப்படி தான் இருக்கும்னு பகுத்தாராஞ்சு சொல்லிடுவோம். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கும் போது என்ன ஆகும்னா, இந்த டிசாஸ்ட்ரஸான டைம் வந்து கெட்ட காலங்கள் வரும்போது நம்மள்ட்ட இருக்கிறத நம்ம பாதுகாத்து வச்சிட்டாலே நம்ம வெற்றிங்கிறது வந்து நல்ல ஜோதிட ஞானம் உள்ள பக்தி மார்க்கத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் உண்மை. அப்படிங்கும்போது அப்போ அந்த காலங்களில் எதுக்கு இந்த பக்தி உதவி செய்யுதுன்னா, நம்ம என்னடா செய்வோன்னு ஒரு குழப்பம் வந்துடும். சரிங்களா? பிரபலமான ஒரு நடிகர் கூட இன்னொரு நடிகரை பார்த்து சொல்லுவார். அவர் வந்து என்ன சொல்லுவார்னா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது, நான் அந்த ஏதோ ஒரு டைம் வரும்போதெல்லாம் நான் அப்படியே குழம்பி போயிருப்பேன். ஆனால் என் நண்பர் பார்த்தீங்கன்னா அவர் பாட்டுக்கு ஹிமாலயத்துக்கு போயிடுவார், அவர் பாட்டு தியானம் பண்ண போயிடுவார், அவர் சாமி கும்பிட போயிடுவார், என்றைக்குமே அவர் ஹாப்பியாக இருக்கிறதுக்கு இது ஒரு காரணம்னு அவர் சொல்லுவார். அப்போ சொல்கிறவர் வந்து ஒரு பகுத்தறிவாளர், அதே மாதிரி கேட்குறவர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே பெரிய அளவுக்கு ஸ்டார்ஸ். இவங்க யார் அப்படிங்கிறத வந்து கீழே யார் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி உங்களுடைய இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர், அட்ரஸ், இந்த மாதிரி விஷயங்களும் கீழே நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான அன்பு பரிசு வந்து உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வைப்போம். இல்லைன்னா நீங்கள் ஃபோன் பண்ணி எங்கள் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி இப்போ நான் சொன்ன அந்த குட்டி ஸ்டோரிக்கு அவங்க ரெண்டு பேர் யாருங்கிறத சொன்னீங்கன்னா உங்களுக்கான அன்பு பரிசும் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வைப்போம் நண்பர்களே.
சார், இந்த வழிபாட்டு முறைகளை பத்தி பேசும்போது நீங்க அதை தெரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது சிறப்பா இருக்கும்னு சொன்னீங்க. எப்படி தெரிஞ்சுக்கலாம் சார்? எனக்கு இந்த டைம் இப்படி இருக்கு, நான் இந்த வழிபாட்டு முறை தான் பண்ணணுங்கிறது நான் எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
அது எல்லாமே வந்து பொத்தம் பொதுவான விஷயம் இல்லைங்க. இப்போ ஒருத்தவங்க வந்து இப்போ வந்து மீனராசியாக இருக்காங்க, இல்லை கடகராசியாக இருக்காங்கன்னா கடகராசிக்கான பரிகாரம்ன்றதை விட உங்களுடைய ஜாதகம்ன்றது வந்து வேறு, பொதுவான ராசிங்கிறது நம்மளோட சந்திரன அடிப்படையில் வர்றது. அப்போ எதுக்காக ஒவ்வொரு நிகழ்ச்சியில் நான் சொல்கிறேன், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க. இந்த சனி பயிற்சியாக இருக்குது. இப்போ வருங்காலத்தில் இப்போ மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பயிற்சி ஆகுது, குரு பயிற்சி ஆகுது. அப்போ இந்த பலன்கள் உங்கள் ஜாதகத்தில் அது என்ன இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண போகுதுங்கிறது தான் அதில் இருக்கக்கூடிய 100% ட்ரூத். சரியா? அப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஜனனகால ஜாதகத்திற்கு தகுந்தாற்போல் உங்களுடைய தசாநாதன், இப்போ தசாநாதன் ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க. இப்போ துலா லக்னக்காரங்க இருக்காங்க. இப்போ துலா லக்னக்காரங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், அப்போ துலா லக்னக்காரங்களுக்கு வந்து குரு யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை அந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்பல, பட் இருந்தாலும் அவர் பெரிய நல்லதெல்லாம் செய்ய மாட்டார். நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். சரியா? அப்போ ரிஷப லக்னக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து மிகப்பெரிய நல்லதை செய்வாரா? செய்ய மாட்டார். அப்போ நம்ம என்ன பொத்தம் பொதுவான விதி என்ன சொல்லக்கூடாது? அப்போ அந்த விதிகள் வந்து அவங்களுக்கு பொருந்துமா? பொருந்தாது. அதே மாதிரி அவங்களோட தசாநாதன் ஒருவேளை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அந்த பிளானட் வந்து அவங்களுக்கு கெடுதி செய்யக்கூடிய இடத்துல இருந்ததுன்னா, யார் உங்களை அடிக்கணும்னு உட்காந்துருக்காங்களோ அவங்கள்ட்ட போயிட்டு ஹலோ குட் மார்னிங் அப்படின்னு சொன்னீங்கன்னா, வாப்பா உன்னே தான் நான் தேடின்னு இருக்கேன், ரெண்டு போடு போடுவோம் தான் போடுவாங்க. நான் சொல்கிறது புரிஞ்சுக்கோங்க. ராதர் அங்கே போய் அடிக்கிறவங்கள்ட்ட போய் நின்றுட்டு அவங்கள்ட்ட போய் சாமி கும்பிட்டுட்டு ப்ளீஸ் ப்ளீஸ் என்னை காப்பாற்றுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத விட, அவங்க அடிக்காமல் இருக்கிறதுக்கு அவங்களுக்கு மீறி இருக்கக்கூடிய எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும். இந்த கான்செப்ட் எங்கே இருக்குது? உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்குது. சரி, ஒருத்தர் வந்து கொடுக்கறதுக்காகவே காத்துட்டு இருப்பார். சரியா? அந்த காரகத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்க மாட்டோம். சில பேர் சொல்லுவோம், ஏங்க மீடியாவில் தாங்க நீங்கள் இருப்பீங்க அப்படின்னா, அச்சோ எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுங்க, இந்த ஜேர்னரே பிடிக்காதுங்க அப்படிம்பாங்க. கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அவங்க பெரிய லெவலில் பெரிய லெவலில் அதில் தான் இருப்பாங்க. இருப்பாங்கன்னா என்ன, அதை புரியறதுக்கும் அவங்களுக்கு அந்த நேர காலங்கள் வந்தாதான் அதை அவங்க புரிஞ்சுப்பாங்க. அது அதோட தன்மை என்ன, அந்த பிளானட்டோட காரகத்துவம். காரகத்துவம்னா நீங்கள் ஒன்று என்னமோ நினச்சிக்க கூடாது, கேரக்டரிஸ்டிக்ஸ். அப்போ அந்த பிளானட் வந்து கொடுக்கறதுக்காக இருக்கும்போது டேரெக்டாக போய் பிளானட்டை கும்பிடக்கூடாது. பிளானட்டை கும்பிட்றத விட அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இந்த தெய்வத்தை வழிபட்டால் அவங்களுக்கு என்ன நல்லது நடக்குமோ அதுக்குள்ள விஷயங்களை அவங்க செய்யும் பொழுது நல்லதுகள் நடக்கும். இது பாசிட்டிவ் சைட்லேயும் இதுதான் அன்பர்களே, வேறு நெகட்டிவ் சைட்லேயும் இதுதான். இதே மாதிரி தான் ஒரு வீடு வாங்குறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதும் சரி, நம்மளுடைய ஜனனகால ஜாதகங்கள் ரொம்ப பெரிய பங்கு இதுக்கு இருக்குது. சுப விரயங்கள் பண்ணக்கூடிய காலங்களில் தாராளமாக கடன் வாங்குங்கன்னு நம்மளே நிறைய பேருக்கு சொல்லியிருக்கோம். சில பேருக்கு இந்த டயத்தில் வீடு வாங்காதீங்கன்னு சொல்லி அனுப்புவோம். இவங்க என்ன பண்ணுவாங்க, கிழக்கில் பார்த்து இந்த டைரக்ஷனில் வீடு கட்டிட்டோம்னா அப்படியே லட்சுமி கடாட்சம் அப்படியே வந்துடும் அப்படின்னு பாவம். அந்த நேரத்தில் வந்து அசுப விரயம், அவங்க வீடை போய் இழக்கணுன்ற விதி இருக்கும்போது யாராவது ஒருத்தர் அவங்களுக்கு நேரம் அப்படித்தானே இருக்கும்போது அவங்க அப்படித்தானே பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது அந்த மாதிரி இடத்துல போய் பண்ணுவாங்க. ஆசாசியாக வீடு கட்டுவாங்க. வீடு கட்டிட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு 2 வருஷம் இருப்பாங்க. 2 வருஷம் இருந்துட்டு வீட்டையே திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த வீடு என்னைக்கு வந்தனோ இந்த வாஸ்துபடி இதனால இது பிரச்சனை, அதனால இது பிரச்சனைன்னு வீட்டையும் வித்துருவாங்க. இதெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னா அந்த சூக்ஷமங்கள் எல்லாமே, சூக்ஷமங்கள்னா ரகசியங்கள் எல்லாமே உங்களுடைய ஜாதகத்தில் தான் இருக்குது. அப்போ அந்த ஜாதகத்தை நீங்கள் தெரிஞ்சுக்காம ஃபாஸ்ட்டாக போகலாம், டாப் கியரில் 6th கியரில் வேகமாக போகலாங்கிறதும் உங்கள் ஜாதகத்தில் தான் இருக்குது. ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது, அந்த இடத்துல போனால் அடி வாங்கும் அப்படிங்கிறதும் உங்கள் ஜாதகத்தில் தான் இருக்குது. அப்போது உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இப்போ ஜாதகம்லாம் எங்கள்கிட்ட வர்றவங்களுக்குலாம் நம்ம சொல்லி கொடுத்துருவோம். சொல்லி கொடுத்துருவோம்னா இது இப்படி தான் நடக்க போகுது, இதுக்குள்ள வழிபாடு இதுதான் அப்படின்னு நீங்கள் கற்றுக்கும் போது என்ன ஆகிடும்னா இந்த லைஃப் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. Life is to enjoy. நான் திருப்பியும் சொல்கிறது என்னென்னா, ஷார்ட் லைஃப் தான். அந்த ஷார்ட் லைஃப்பில் நீங்கள் ஒரு என்ஜாயபிளாக நீங்கள் எதுக்காக பிறந்தீங்களோ, நீங்கள் சிங்கமாக வாழணுமா இல்லைன்னா ஒரு மானா வாழணுமா, உங்கள் ஜாதகத்தில் என்ன அமைப்பு இருக்கோ என்னைக்கு நல்லா புரிஞ்சுக்கணும். ஊர்க்குருவி பருந்து ஆகாத அன்பர்களே. பட் நமக்கு இருக்கக்கூடிய ஸ்பெஷலைஸ்டு இது வந்து என்ன இருக்கோ அது மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்னால வராதுங்க. நம்மளுடைய ஜனனகால ஜாதகத்தில் என்ன எழுதப்பட்ட விதியோ அதுபடி தான் நடக்குங்கிறது தான் சத்தியமான ஆழமான கருத்து.
சார், நீங்க ஒரு தாந்திரிக ஜோதிடர். இப்போ நிறைய நம்ம நேர்கள் கால் பண்ணும்போதெல்லாம் அவங்களுடைய குணாதிசயங்களை வந்து சொல்றீங்க, இவங்க இப்படிதான் அப்படிதானே ஆமா அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம்? இது உங்களுக்கே இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷாலிட்டியா நாங்க பாக்குறோம். ஸோ இதை பத்தி சொல்லுங்க. இது நம்ம தெரிஞ்சுக்கலாமா இந்த மாதிரி? இப்போ நீங்க சொல்றீங்க இதெல்லாம் நீங்களே தெரிஞ்சுக்கலாம், நீங்களே உங்களுக்கான வழிபாடு செஞ்சுக்கலாம், லைஃப் லாங் வந்து அது ஒரு ஸ்கில்லாவே நீங்க அதை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்றீங்க. அதை பத்தி சொல்லுங்க சார்.
டெஃபினட்டாங்க இதுதான் பை காட்ஸ் கிரேஸ் நம்மளோட சக்ஸஸ், சரிங்களா? இன்றைக்கும் ஃபஸ்ட்டு thanks சொல்ல வேண்டியது வந்து நம்ம Puthuyugam ஓனர் அவங்களுக்கெல்லாம் தான், மேடமுக்கோ சாருக்கெலாம் தான். செகண்ட் திங் வந்து இந்த வாய்ப்பு கொடுத்த நம்மளுடைய சாருக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, 2019லேருந்து நம்ம எல்லாருக்கும் ட்ரெயின் பண்ணிகிட்ருக்கோம். ட்ரெயின் பண்ணிகிட்ருக்கோம்னா என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருந்தீங்கன்னா தாராளமாக இந்த நிகழ்ச்சி ஒரு வேளை பார்க்குறீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணலாம். எதுக்காக நான் அதை ஹம்புலாக சொல்கிறேன், பணிவாக சொல்கிறேன்னா, தீதும் நன்றும் பிறர் தரவாரா, சரிங்களா? இப்போ நம்ம ஏன் குரூப் கிளாஸஸ்லாம் நடத்துறதில்ல? இப்போ நம்ம ஒரு சில இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. குரூப் கிளாஸஸ்லாம் பண்ணும்போது நமக்கே ஒரு மாதிரி இருக்கும். கார்ப்பரேட்டாக சில கம்பெனி பேர் சொல்ல விரும்பல, அதில் இருக்கக்கூடிய சேர்மன்லாம் என்னோடய ஃபாலோயர் தான். அப்போ அவங்க நான் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகவே 200 பேர் டயஸில் வந்து என்ன ஸ்பீச்லாம் கொடுக்க சொன்னாங்க. நான் போய் பாம்பேயில் போய் கொடுத்துலாம் வந்தோம். பட் அதில் வந்து ஒரு 150 பேர் இருக்கும்போது நமக்கே கூச்சமாக இருக்குது. கூச்சமாக இருக்குன்னா அதில் அவ்வளோ காசு நம்ம லட்சக்கணக்கில் வாங்கிட்டு அதில் என்னடா அவங்க கற்றுக்கிட்டாங்க, ஒரு மணி நேரம் அந்த கார்ப்பரேட் கம்பெனியில் கற்றுட்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அவங்க அது இல்லை. அப்படிங்கும்போது தான் we have clearly decided from 2019 நம்ம வந்து 1-to-1 sessions தான் நம்ம பண்ணுறோம். ஆன்லைன் மூலமாக சொல்லித்தரோம். அதே மாதிரி டேரெக்டாக நம்ம பண்ணுறோம். சென்னை திருச்சியில் பண்ணுறோம். அதே மாதிரி ஸ்கைப் மூலமாக பண்ணுறோம். அதே மாதிரி ஜூம் மூலமாக பண்ணுறோம். இதெல்லாம் வந்து ஏன் நம்ம பண்ணித்தரோன்னா, நீங்கள் அதுக்கான ரகசியத்தை நீங்கள் தெரிஞ்சிக்கும் பொழுது நம்ம வந்து நம்மளை இது பண்ணிக்கலாம், சரிங்களா? இதில் எத்தனையோ பேர், சரியா, அதாவது பெரிய லெவலில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் சரி, அதே மாதிரி அரசியல்வாதிகளும் சரி, சினிமா துறையில் இருக்கிறவங்களும் சரி, அவங்கெல்லாம் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு சொல்கிறதுல ரொம்ப பெருமையாக நான் நினச்சிக்கிறேன். அதே போல் எளியவர்களாக இருக்கிறவங்களும் இதில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. அது மூலமாக மிகப்பெரிய லெவலில் வரக்கூடிய அமைப்புகளும் இருக்கிறாங்க. அப்போ இது சிம்பிள் விஷயங்கள்ங்க. நீங்கள் உங்களோட விஷயங்களை நீங்கள் உணரும் பொழுது, உங்களுக்கான தெய்வங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கும் போது, அந்த வளையத்துக்குள்ள தெய்வீகமான விஷயங்கள்ல நீங்கள் போகும்போது, சில பேர் இந்த தாந்திரிகம்னு சொல்லும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதில் நம்ம ஃபஸ்ட்டு இதை பெரிய லெவலில் நம்ம கொண்டு வந்ததே பார்த்தீங்கன்னா 2019 நம்ம தான் தாந்திரிக ஜோதிடம்னு நம்ம பெரிய லெவல் கொண்டு வந்தோம். இன்றைக்கெல்லாம் பார்த்தா ரொம்ப மனசுக்கே கஷ்டமாக இருக்குது. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தூக்கி போட்டால் நம்ம கோடீஸ்வரன் ஆயிடலாம்லாம் சொல்லிட்டு அது தாந்திரிகம். நான் சொல்லக்கூடிய தாந்திரிக பூஜை அப்படிங்கிறதெல்லாம் மலையாள ரீதியாக தந்திரிகள் செய்யக்கூடிய பூஜைகள். பூஜைகள்னா ஸ்லோகங்கள் இருக்கும் முதல்ல, அதில் யந்திரங்கள் எப்படி வரையணும்னு இருக்கும். அதே மாதிரி அந்த யந்திரங்களை எப்படி வந்து நம்ம வந்து எனர்ஜைஸ் பண்ணணும்னு இருக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி மூலிகைகள் என்னங்கிறத, உங்களுக்கான விஷயங்கள் என்னன்றதை நம்ம சொல்லிக் கொடுப்போம். இந்த மாதிரி விஷயங்கள் வர்றதுக்கு அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன கண்டிஷன்ஸ் வச்சுருக்கோம் அப்படின்னா, உங்களோட ஜனனகால ஜாதகத்தை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதில் வந்து அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் லெவல் 1 ஃபஸ்ட்டு சொல்லி தருவோம், அப்புறம் லெவல் 2 சொல்லி தருவோம். இந்த மாதிரி எத்தனையோ பேர் வந்து இது மூலமாக சக்ஸஸ் ஆகிறாங்க. ஒருவேளை நீங்களும் வந்து பண்ணணும்னு நினச்சா முதல்ல ஜனனகால ஜாதகத்துக்கான பணத்தை கட்டுங்க, பண்ணிட்டு பாருங்கள். ஒன்ஸ் நீங்கள் அந்த கிளாஸ்க்கு வரும்போது நீங்கள் கட்டின பணத்தையும் அந்த டோட்டல் ஃபீஸில் நம்ம டிடெக்ட் பண்ணிடுவோம். இந்த 1-to-1 sessions முடித்தோன்னா நம்மளுடைய நிறுவனமான ஸ்ரீ ஃபவுண்டேஷன்ஸ் மூலமாக உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சர்டிஃபிகேஷன்ஸும், அது வேலிட் சர்டிஃபிகேட்டுங்க, நம்ம ரெஜிஸ்டர்ட் கம்பெனிங்கிறனால அப்போ அது மூலமாக உங்களுக்கு சர்டிஃபிகேஷன்ஸும் நம்ம அது மூலமாக நம்ம வருஷ வருஷம் கொடுத்துட்டு தான் இருக்கோம். அந்த மாதிரி எத்தனையோ பேர் அதனால பயனடைஞ்சிட்டு தான் இருக்காங்க. இந்த கேள்வி கேட்டதுக்கு நன்றி.
சிறப்பு சார். இப்போ ஜனனகால ஜாதகம் பார்க்கும்போது நீங்க சொன்னீங்க, அந்த கெட்ட காலம் வரும்போது அது கெட்ட விஷயங்களே நம்ம நிறைய பண்ணிட்டே இருப்போம். இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு வழி இருக்கா சார்?
100%ங்க. அதுக்கும் வந்து அதாவது விதியை மதியால் வெல்லலாம், அதற்கும் விதி இருந்தால் தான். சில பேர்கிட்ட சொல்லுவோம், இது பண்ணாதீங்க பாஸ், இது வந்து உங்களுக்கு கெட்டது, இது ஏன் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த டயத்தில் காது கேட்காது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? காது கேட்காது, சில பேருக்கு கண்ணு தெரியாது. அப்போ நம்ம சொல்லுவோம், இந்த பாதையில் போகிறீங்கங்க, அது பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு எக்ஸ்டசியாக இருக்கும், அப்படியே ஒரு ஜாலியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் தப்பு செய்கிறீங்கன்னு சொன்னால் நம்மளை பிடிக்காம போயிடும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அது விதி. நான் சொல்கிறேன், அது அந்த ஜாதக அமைப்பு பேட்டர்ன் என்ன, அவங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்களை மாட்டிக்கணுங்கிற அமைப்பு சில பேருக்கு இருக்குது. விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, சில விஷயங்கள் சொல்லும் போது அந்த அந்த நேரத்தில் அவங்களுக்கு அந்த வேலை பார்க்கும், அந்த டைம் வந்து வேலை பார்க்கும். அந்த டயத்தில் நம்மகிட்ட ஜாதகத்துக்கு வந்துடுவாங்க. ஜாதகத்துக்கு வரும்போது அவங்க என்ன சொல்லிடுவாங்க, புகழை கடைசியாக நம்மகிட்ட கொடுத்துருவாங்க. நம்ம சொல்லுவோம், நம்மகிட்ட ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் பிளானட்ஸ்கிட்டையும் சுவாமிகிட்டையும், அதான் சத்தியமான உண்மை, சரியா? அப்படிங்கும் போது அந்த டயத்தில் வரும்போது நம்ம நல்ல விஷயம் சொல்லும் பொழுது, அதுக்குள்ள வழிபாடுகள் சொல்லும் பொழுது அதை அவங்க பிடிச்சிக்கிறாங்க, அவங்க ஜெயிச்சுக்கிறாங்க. திருப்பியும் சொல்கிறேன், தீதும் நன்றும் பிறர் தரவாரா. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் அது மூலமாக நீங்கள் ஒரு குரு மூலமாக ஜெயிக்கணும்னு விதி இருந்ததுன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நபர்கள் மூலமாக ஜெயிப்பீங்க. இதுக்காக இவர் தான் நல்ல குரு, அவர் தான் நல்ல குரு அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேங்க. யார்கிட்ட நீங்கள் போனீங்கனாலும் நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் எல்லாருமே சொல்லி கொடுப்பாங்க. பட் இருந்தாலும் அந்த மாதிரி அமைப்புகளில் வந்து ஜனனகால ஜாதகத்திலேயே தெரியும், அதுதான் ரகசியம், அதில் இருக்கக்கூடிய பியூட்டியும் அதுதான். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வழிபாடுகள் செய்யும் பொழுது கண்டிப்பாக உறுதியாக சத்தியமாக ஜெயிச்சிடலாம்ங்கிறதெல்லாம் மாறுபட்ட கருத்தே கிடையாது.
வழிபாடு பத்தின நிறைய கேள்விகள் இருந்தது, இன்னைக்கு நாங்க அதை கேட்டிருந்தோம். ரொம்ப யதார்த்தமான விளக்கம் எங்களுக்காக கொடுத்தீங்க சார், மிக்க நன்றி.
மற்றற்ற மகிழ்ச்சி மேம். ஒவ்வொரு வெள்ளி சனி ஞாயிறு வந்து நம்ம சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் புதன் வியாழன் வந்து திருச்சியில் மலைக்கோட்டை பக்கத்தில் நமக்கு அலுவலகம் இருக்குது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 11 மணி வரை நம்மளுடைய ஓன் யூடியூப் சேனலான ஸ்ரீ தாந்திரிக் Astrology யூடியூப் சேனலில் லைவ் செஷன்ஸ் பண்ணுறோம். ஒருவேளை நீங்கள் எங்கிட்ட ஸ்டூடெண்ட்டாக வந்து நீங்கள் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, சில விஷயங்கள்லாம் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா தாராளமாக கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஃபஸ்ட்டு ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து நம்ம டெய்லர் மேட் பண்ணினா உங்களுக்கு தகுந்த மாதிரி சில சப்ஜெக்ட்ஸ் நம்ம ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுவோம். அதுக்கான கட்டணங்கள் சேர்த்து படிக்கும்போது கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் உங்களோட வாழ்க்கையிலையும் நிறைய பேருக்கு கிடைக்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையிலையும் கிடைக்கட்டும் நண்பர்களே. அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் Vijay SethuNarayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.
நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.